ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வெண்பூசணிக்காய் கூட்டு தான் செய்ய போகிறோம். இந்த வெண்பூசணிக்காய் கூட்டு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலத்தில் நீர் சத்து உள்ள காய்களை வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சூப்பரான வெண்பூசணி கூட்டு எவ்வளோ சுலபமாக ஈஸியாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெண்பூசணிக்காய் கூட்டு பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வெள்ளை பூசணிக்காய் எடுத்திருக்கேன். அதை மேலே உள்ள தோல்களெல்லாம் நீக்கிட்டு உள்ளே இருக்கிற விதைகளெல்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இன்றைக்கி கொஞ்சமாக செய்கிறதுனால கொஞ்சமாக தேவையான அளவு பாசிப்பருப்பை தண்ணியில் கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்பூசணியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளின்னு சேர்க்காம ஒரு வெங்காயத்துலேயும் ஒரு தக்காளிலையும் பாதி பாதி சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக தேவைப்படாது, கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு சிம்லேயே நாலு விசில் வச்சு இறக்குனிங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி ரெடி ஆகும். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு வாட்டி கூட்டு தயாராகிடுச்சு. இந்த கூட்டுக்கு தாளிப்பு ரெடி பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு லைட்டாக நிறம் மாதிரி வரட்டும். வந்ததுக்கப்புறமா அரை வெங்காயம் நம்ம ஏற்கனவே இதில் சேர்த்துருந்தோம்ல, அதில் பேலன்ஸ் உள்ள வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக பொன்னிறமாக மாறட்டும். மாறினதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கூட்டை சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருந்தேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா சுவையான வெண்பூசணிக்காய் கூட்டு தயாராகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.